ஆண்டவரின் அருள்வாக்கு. நம் வாழ்வின் செல்வாக்கு.
இறை இயேசுவில் பிரியமுள்ள பாசத்திற்குரிய இறை மக்கள், இன்றைய நாளில் நம்முடைய வாழ்வியல் சிந்தனையாக, இறையியல் சிந்தனையாக, நம்முடைய தனிப்பட்ட வாழ்வுக்கு இயேசுவின் செய்தியாக இன்றைய நாளுடைய புனிதரும் திருத்தூதரும் மறை சாட்சியுமாகிய புனித பர்த்தலமேயுடைய விழா நமக்கு சில சிந்தனைகளை நம்முடைய வாழ்வுக்கு கொடுக்கிறது. முதலில் இந்த பெயர் பர்த்தலமேயு என்ற பெயருக்கு என்ன அர்த்தம்? அரேமைக் மொழியில் தலைமையின் மகன் என்று ஒரு விளக்கம் சொல்லப்படுகிறது. யோவான் எழுதிய நற்செய்தியாளர் பர்த்தலமேயுக்கு இன்னொரு அழகான பெயரை கொடுக்கிறார், நத்தேனியல். நத்தேனியல் என்றால் கடவுளுடைய கொடை அல்லது கடவுள் கொடுத்தார் என்பது அரமைக் மொழியினுடைய மொழியாக்கம். உண்மையாலும் உண்மைதான். கடவுள் கொடுத்த மிகப்பெரிய கொடை நத்தனியலுக்கு அல்லது பர்த்தலமேயுக்கு த ஃபெய்த். பர்த்தலமேயுடைய வாழ்வை நான் எப்படி பார்க்கிறேன் என்றால், ஃப்ரம் ஸ்கெப்டிசம் டு ஃபெய்த் அல்லது from doubtfulness to the faithfulness. ஒரு ஐயம் நிறைந்த நிலையிலிருந்து அல்ல சந்தேகம் நிறைந்த நிலையிலிருந்து விசுவாச வாழ்வுக்கு பர்த்தலமேயு அழகாக அவர் செல்கிறார். அதை நமக்கு பாடமாக கொடுக்கிறார். புனித பர்த்தலமேயு என்ற நாள் நாம் சிந்திக்கின்ற போது அவருடைய விசுவாசம் ஒரு நான்கு படிநிலைகளில் நாம் இன்றைய நாளுடைய நற்செய்தியின் அடிப்படையில் இருக்கிறது. நம்பர் ஒன், அவருடைய டவுட் அல்லது த ஸ்கெப்டிக் அபவுட். என்னது அவருடைய டவுட்டு? நாசரத்திலிருந்து நல்லது எதுவும் வரக்கூடுமா? முற்சார்பு எண்ணங்கள், த ப்ரிஜுடிஸ் பர்த்தலமேயு மற்றவரை பற்றி அல்லது இயேசுவை பற்றி. ஆக அவருடைய முற்சார்பு எண்ணங்கள், அவருடைய ஐயம், ஆக அவருடைய தெளிவில்லாத வாழ்க்கை, ஆக அவருடைய சந்தேகம் ஒரு முதல் படிநிலை. இரண்டாவது, எப்படி அவர் விசுவாசத்தை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்கிறார் பாருங்க. அடுத்து இரண்டாவது, கடவுளுடைய வெளிப்பாடு, காட்ஸ் ரெவலேஷன். கடவுள் தன்னை வெளிப்படுத்தினால் அன்றி மனிதனால் யாரும் புரிந்து கொள்ள முடியாது. கடவுள் இயேசு தன்னையும் வெளிப்படுத்துகிறார். நத்தனியேல் யார் என்பதை வெளிப்படுத்துகிறார். Who is Nathaniel என்பதை இயேசு அழகாக சொல்லுகிறார். கபடற்றவர், உண்மையான இஸ்ராயலர். அப்ரிசியேஷன் ஃப்ரம் காட், கடவுளுடைய உண்மையான பாராட்டு. ஒருவேளை கடவுள் உங்களையும் என்னையும் பாராட்டினால் எதை வைத்து பாராட்டுவார்? இது கூட ஒரு அழகான சிந்தனை. அன்றைக்கு நத்தனியேலை, பர்த்தலமேயுவை உண்மையான இஸ்ராயலர், கபடற்றவர் என்று அன்றைக்கு சொன்னார். இன்றைக்கு உங்களை என்னை எதை சொல்லி ஆண்டவர் பாராட்டுவார்? சிந்திக்கலாம். எதை சொல்வார்?
ஒருவேளை நமக்கு எதுவுமே புரியவில்லை, தெரியவில்லை என்றால் ஒரு வாழ்த்தொலியை நாம் சொல்லி அதிலே நாம் வாழ்க்கையை தொடங்கலாம். ஆக கடவுளுடைய வெளிப்பாடு இரண்டாவது படிநிலையாக விசுவாச வாழ்வுக்கு நத்தனியேலுடைய வாழ்க்கையில். மூன்றாவதாக பார்க்கின்ற போது அவருடைய விசுவாச அறிக்கை பாருங்க. Step by step how the doubt is clear and develop into the faithfulness. ஆக மூன்றாவது என்னது? அவருடைய விசுவாச அறிக்கை என்ன சொல்கிறார்? நீரே இறைமகன், நீரே இஸ்ராயலுக்கெல்லாம் அரசர். முதல் முதலில் இயேசு இறைமகன் என்று திருத்தூதர்களின் the first statement என்ற நாளுடைய புனிதர் தான் பர்த்தலமேயு. நீர் இறைமகன், இஸ்ராயலுக்கெல்லாம் அரசர் என்கிறார். The last stage கடவுளுடைய பிளெஸிங் என்னன்னு பாருங்க. எப்பொழுது ஐயம் தவிர்த்து, சந்தேகம் தவிர்த்து, கேள்விகள் தவிர்த்து, குழப்பங்கள் தவிர்த்து நாம் விசுவாசத்தில் வளர்கின்றோமோ இயேசுடைய ஆசீர்வாதம் என்ன? இதைவிட பெரியவற்றை காண்பாய் என்று ஆண்டவருடைய ஆசீர்வாதம். எப்படி படிப்படியாக பர்த்தலமேயுடைய விசுவாச வாழ்வு. ஆக புனித பர்த்தலமேயுடைய வாழ்க்கை ஒரு மூன்று சிந்தனைகள் சுருக்கமாக. ஒன்று என்னவென்றால் உண்மையை தேடுதல், சீக்கிங் ஃபார் ட்ரூத். இன்றைக்கு நாம் எதை தேடுகின்றோம்? அந்த உண்மை என்பது இயேசுதான் உண்மை. ஐ ஆம் the truth என்கிறார். அவர் உண்மையை தேடிக்கொண்டே இருந்தார். இறுதியில் இயேசுதான் அந்த உண்மை என்பதை கண்டு கொண்டார். ஆக இயேசு உண்மை என்றால் அதை நாம் தேடுவது. இரண்டாவது என்னவென்றால் உள்ளத்தில் உண்மை, சின்சியரிட்டி ஆஃப் ஹார்ட், உள்ளத்தில் உண்மை, கபடற்றவர், இன்னசென்ட் என்று இயேசுவே சான்று பகிர்கிறார். நாம் உள்ளத்திலும் உண்மையுடைய மக்களாக இருப்பது. மூன்றாவது விட்னஸ் த்ரூ மார்ட்டர்டம், சாட்சியம் நிறைந்த மறைசாட்சி வாழ்வு. ஆக அன்புக்குரியவர்களே, ஒரு துறவியாகட்டும் கிறிஸ்துவ வாழ்வாகட்டும் தினசரி உண்மையை தேடுதல், உள்ளத்தில் உண்மை, சாட்சி நிறைந்த வாழ்வு. திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, கிறிஸ்துவ வாழ்க்கை, துறவி வாழ்க்கை, எதை நோக்கி? சாட்சியத்தை நம்முடைய வாழ்க்கையால், சொல்லால், செயலால் வெளிப்படுத்துகின்ற வாழ்வாக மாறட்டும். புனித பர்த்தலமேயுடைய திருவிழா நமக்கு ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தின் பெருவிழாவாக மாற கடவுள் நம் ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.